நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
தைப்பூசத்தை முன்னிட்டு சிக்கல் சிங்காரவேலவர் ஆலயத்தில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் தெப்போற்சவம் நடைபெற்றது. நாகப்பட்டினம் அடுத்த சிக்கலில் அமைந்துள்ள சிங்காரவேலவர் ஆலயம் மிகவும் புகழ்பெற்றதாகும். சிக்கலில் வேல்வாங்கி திருச்செந்தூரில் சம்ஹாரம் செய்தார் முருகன் என்ற வரலாறு கூறுகிறது. புகழ்பெற்ற இந்த ஆலயத்தில் தைப்பூசம் இன்று நடைபெற்றது. முன்னதாக முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் திருநடன காட்சியுடன் எழுந்தருளி வீதி உலா வந்தார். அதனைத் தொடர்ந்து சூர புஷ்கரணி என்றழைக்கக்கூடிய பால்குளத்தில் தெப்போற்சவம் நடைபெற்றது. இதில் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட பண ஓலைகளால் செய்யப்பட்ட தெப்பத்தில் மூன்று முறை வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதனைத் தொடர்ந்து வண்ணமிகு வானவேடிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.